ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காளான் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பும் நல்லா வெடித்ததுக்கப்புறமா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா இல்லாதனால நாங்கள் வர மிளகா போட்டிருக்கிறோம். அது லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு சுக்கா மாதிரி நாங்கள் செய்வோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் வதக்கி சாப்பிடும்போது. அதனால் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கட் பண்ணியிருக்கோம். அது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகணும். அதுக்கப்புறமா நல்லா மணமும் வரும். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா காளான் போட்டுக்கோங்க. காளான் ஃபஸ்ட்டே நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை காளான் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுலேருந்து தண்ணி வரும். நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா காளான்லேருந்து தன்னாலே தண்ணி விடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல்லு, பச்சை வாசனை இதெல்லாம் போனதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கோங்க. கூடவே உப்பு போட்டு வதக்கிட்டு இருந்தோம்னா உப்பு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எல்லாமே சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மூடி வச்சுருங்க. வெங்காய அந்த காளான்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். நம்ம தண்ணி ஊற்றுனது நிறையாவே இருக்கும். பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. கடைசியில் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொத்தமல்லி தூவி விட்ருங்க. அவ்வளோதான், சுட சுட காளான் சுக்கா ரெடி.